மருமகனை முன்னாடி விடுமா.
ஆ வாங்க. ம்
கும்பிட்றா பிராண்டி.
அப்படியே உட்காருங்க நீங்கள்.
அப்படி கடந்த மந்தையில எனக்கு கொடுத்த நீதினு ஒன்று இருக்குது, தெரியும் தெரியாது, மறந்துட்டேன், மறக்கலை. கடந்த மந்தையில என் புள்ள உனக்கு நான் கொடுத்த நீதி சத்திய வாக்கு அப்படின்னு ஒன்று இருக்குது. உனக்கு கேட்குற வரத்தெல்லாம் நான் கொடுத்துட்றேன், எனக்காக ஒன்றே ஒன்று மாற்றிக்கடான்னு சொன்னு உன்கிட்ட வாக்கு வாங்கினேன் நான். அந்த வாக்கு போல நீ நடந்துக்கிட்டியா? ஒரு முறை இருமுறை இல்லைடா பேராண்டி, பல முறை நான் சொல்லிட்டேன். அந்த வாக்கு போல என் புள்ள நடந்துக்கலையே. நான் எப்போதும் உன் கூட தானே முன்னையும் பின்னையும் வர்றேன். நீ இருக்கிற எல்லையிலும் சரி, போகிற வர எல்லையிலும் சரி, நான் உன் கூட தானே வர்றேன். அப்போ எனக்கு கொடுத்த வாக்கு நீதி என்னாச்சு? உனக்கு இது இறுதி வாய்ப்பு பேராண்டி, சரியா? இப்போவும் என்கிட்ட கொடுத்த வாக்கை மீறி நடந்ததுனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீல்ல? ஓடுறதுல இருந்து நான் உன்னைய உழுக்காட்டி இன்னைக்கு தானே நீ உருவமாக வந்து என்கிட்ட உட்காந்துருக்க. அதுவும் உன் வீட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த உருவம் இல்லடாப்பா. நாலு மாசத்துக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் பாரு, அப்படி நீ பொழப்பு பார்க்குற எல்லையில அப்படி முச்சந்தியில அப்படி அப்படி மாண்டது, ஆக்ரோஷமா மாண்டது, ஆவேசமா அலையிறது, அப்படி என் பிள்ளைய தொட்டு வந்துருச்சு. அப்படி நள்ளிரவு போயிட்டு வர்ற நேரத்துல தொட்டு வந்துச்சு. இருந்தாலும் என் பிள்ளைய எல்லைக்குள்ள, என் மூத்தவ எல்லைக்குள்ள இருக்கிறதுனாலையும் அப்படி நல்லது கெட்டது பார்க்கறதுனாலையும் அப்படி உணவு வீட்டுக்கு விளக்கேற்ற வந்த என் பேத்தி என்கிட்ட வந்து மண்டிட்டு கண்ணீரும் கம்பளையுமா விட்டதுனால அந்த கண்ணீருக்கு நான் இறங்கி வந்து என் பேர பிள்ளைய நான் காவாந்து பண்ணி தரேன்னு சொன்னேன். சுத்தம் பண்றதோ மற்றபடி கட்டி கழிக்கிறதோ என் வாசலை நான் செய்ய மாட்டேன். அப்படி வானுக்கும் பூமிக்கும் வசந்து நிற்கிற வாசல்ல தான் செய்யணும், சரியா? எனக்கு என் சாம்ப என் கனி. இங்கே மந்திரம் தந்திரத்துக்கெல்லாம் வேலை கிடையாது. பாட்டை வாசல்ல அதுக்கு நீதியும் கிடையாது. அதை கற்றுக்கிட்டவனும் சரி, அதை அதோட வந்து நிற்கிறவனும் சரி, என் எல்லை தொடுறப்ப எல்லாமே மறந்து கழிச்சு கட்டி தான் இங்கே வர வைப்பேன், சரியா? அதனால அப்படி வானுக்கும் பூமிக்கும் வசந்த எல்லையில அப்படி ஒரு நாள் போய் தண்ணி அடிச்சு அங்கே க கயிறு மந்திரிச்சு கொடுப்பாங்களாப்பா. ஐம்பத்தி ஒரு ரூபா காணிக்கைய அவன் பாதத்தில் வச்சுட்டு சரியா பேத்தி?
உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க முன்னாடி.
அது இன்னைக்கு போனாலும் சந்தோஷம்தான், சரியா?
சரி பாட்டா.
அப்படி பொழப்பு தளப்பு நான் போகிற போக்கில் ஓட்டி கொடுத்துறேன்டாப்பா. இன்ன வரைக்கும் நான் நிப்பாட்டலை. இன்ன வரைக்கும் உன் பொருளாதாரத்தையோ நீ குடுக்கல் வாங்கல இருக்கிறதையோ பாட்டை நிப்பாட்டலை. ஏன் என் பேத்தி ஏன்ட்ட விட்டா கண்ணீருக்கு நான் இறங்கி வந்திருக்கேன். அப்படி பாட்டை இருக்கானா இல்லையா எனக்கு அந்த வாக்கல்ல நம்பிக்கை இல்லைன்னு சொன்னவன் தானே நீ. உன்னை நான் வர வைப்பேன்னு சொன்னேன். நான் போன மந்தைக்கே நான் வர வச்சுட்டேன், அதுக்கு முந்தின மந்தைக்கும் வர வச்சுட்டேன். ஆனால் போன மந்தைக்கு தான் நான் உன்கிட்ட வாக்கு கேட்டேன். என் வாக்கை மீறி நடந்த என் சாம்பலை பூச்சி வெளியே போடான்னு சொன்னேன். என் சாம்பை பூசி போகிற வரைக்கும் உனக்கு ஏதாச்சும் ஏதாச்சும் சோட சோற நடந்துச்சா?
உன்னை ஏதாச்சும் நான் நான் உழுக்காட்டி பார்த்தேனா, வேடிக்கை பார்த்தேனா? எப்போதும் பக்கபலமாக தானே நின்னேன். என் வாக்கு மீறின நான் உழுக்காட்டினேன். என் வழிமுறை மாறினா யாராக இருந்தாலும் நான் அதை செய்வேன்.
யாராவது கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க, எங்கள் டியூஷனில் படிச்ச
சரியா? பாட்டை உன் கூடவே வர்றேங்கிறத உனக்கு முன்ன நான் வந்து நான் உனக்கு உணர்த்தினேன் தெரியுமா?
அதனால்
அப்போ கூட நான் வர்றது உனக்கு தெரியாம மதிமயங்கி நீ போறியாடா பேராண்டி? நான் இருக்கேன், உசுரோட்டமா இருக்கேன். இந்த இலையில இல்லை, எங்கெல்லாம் நான் என்னை நான் இருக்கேன் நீ நினைக்கிறியோ அங்கெல்லாம் நான் இருந்து தானே வர்றேன். அதை ஊர் மக்கள் உலக மக்கள் எல்லாரும் உணர்ந்து வந்து சொன்ன செய்தி உன் காதுக்கு வந்திருக்குல்ல.
எல்லாத்தோட வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர்லாம் வாங்கணும்டா. கேரளா எங்கே எங்கடா போனாங்க?
அப்புறம் என்னடா அப்பா பாட்டை என்ன செஞ்சிருவான், ஒரு முறை மாறி போனா என்ன செஞ்சிருவாங்கிறதுல போனியா? இப்போ நான் உனக்கு கொடுக்கறது முதலும் கடைசியும். சரியா? இனியும் ஒரு தடவை என் வாக்கு எனக்கு கொடுத்த நீதியை மறந்து நீ நடந்தா
ஐயோ அம்மா என்னை பார்த்து முறைக்கிறாங்க.
வாங்கிக்கோ.
பேத்தி என்ன கேட்கக்கூடாது. ஒரு முறை ரெண்டு முறை மூணு முறை நான் இறங்கி வந்துட்டேன் பேராண்டி. டேய், மூணு முறை நான் இறங்கி வந்துட்டேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா,
இதுக்கு மேலேயும் நான் எச்ச சோறு திங்கணுமா?
செய்ய வேணாம், அதெல்லாம் செய்ய வேணாம்.
என் வழிமுறையை மறந்து நான் இறங்கி வரட்டுமா?
இல்லை வேணாம் பாட்டா, வேணாம் பாட்டா.
என் பிள்ளைக்குன்னு ஒரு வாழ்வு இருக்கு.
சரி பாட்டா,
அவனோட குறை என்னங்கிறத நான் கேட்டேன்.
சரி பாட்டா,
அதுக்கு நீ தயாரான்னு கேட்டேன், நான் கொடுக்க ரெடின்னேன்.
சரி பாட்டா,
அதை கடந்து வந்துட்டேன்னு சொன்னான். இருக்கிற என்னென்னலாம் கேட்குறியோ அதெல்லாம் நான் கொடுக்குறேன்னு சொல்லி வந்தேன்.
சரி பாட்டா.
நீ கேட்டு நான் கொடுக்கல அப்படின்னா என் கச்சை பிடிச்சி இதே பத்து மக்களுக்கு முன்னாடி நீ கேட்கலாம். உனக்கு நான் அந்த உரிமையும் தர்றேன். நான் சொன்ன சொல்லு இதுகாறு வரைக்கும் இந்த எல்லையில மாறி போய் நடந்ததே கிடையாதுடாப்பா. சரியா? நான் நீதி கொடுக்குறேன் அப்படின்னா நீ ஊர் உலகமெல்லாம் சுத்தி என்னோட நீதிமன்றத்தில் இங்க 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 நீதி மட்டும் இறுதி நீதி கொடுத்து தான் நான் பழக்கம்.
யாருங்க? அப்பா பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டே இருக்காரு.
அதுல எதுலையுமே சோட சோற போனதில்லை.
வைப்ரேஷன் அப்பாவை பார்க்குறாங்க.
என் பிள்ளைங்க தானே அப்படின்னு எல்லா காலமும் நான் ஒரு தடவை ரெண்டு தடவைக்கு மேலே விட்டு கொடுக்க முடியாதுடா அப்பா.
அங்கேருந்து வைப்ரேஷன்.
அப்படி உன்னை நம்பி இருக்க என் பேர பிள்ளைங்க, என் பேத்தி, நீ தானே நல்லது கெட்டது பார்க்கணும். இந்த ஒரு காரிய காரணத்தை மட்டும் நீ விட்டுட்டீன்னா உனக்கு எல்லாம் தரேன்டான்னு சொன்னேன், அப்படித்தானே? இனிமேல் அதுக்கு போவியா? உன்னை மீறி நடக்கிறது ஒன்றும் இல்லை, புரியுதா? என் கனி எப்போதுமே உன் அங்கத்தில் இருக்கணும். இப்போ சொல்கிறேன், என் கனி எப்போதுமே உன் அங்கத்தில் இருக்கணும். பொழப்பு பார்க்க போகிற நேரம் சரி, நீ உன் கட்டுமுனையை விட்டு வெளியே போகிற நேரமும் சரி, என் கனி உன் அங்கத்தில் இருக்கணும், என் சாம்பை உன் நெத்தியில் இருக்கணும், என் ஜாம்பை உன்கிட்டே இருக்கணும்.
எனக்கு கூட இப்படி பார்த்தா தெரியும்.
நீ கேட்குற வரத்தெல்லாம் நான் கொடுத்துருவேன். அதை மீறி நீ ஏதாச்சும் எனக்கு அது இது எதுவும் இல்லை, இந்த நிமிஷத்துல இருந்து நான் உனக்கு சுத்தம் பண்ணி தான் கட்டு கட்டி மறிக்கணும்னு இல்லை. என் சாம்பை உனக்கு கொடுக்குறேன், என் கனி தரேன். இந்த நிமிஷத்தோட நான் அதை மாற்றம் பண்ணி கொடுத்துருவேன். நான் சொன்னதை போய் செஞ்சுக்க, சரியா? அத்தோட நான் உனக்கு மறு வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி தரேன். இது பாட்டனோட இறுதி நீதி, சரியா? வேற என்ன வேணும்?
நீ பெத்தெடுத்த வாரிசுகளுக்கு கேட்ட வரம் அப்படியே கொடுக்குறேன்னு நான் சொன்ன நீதி இருக்கு. அந்த நீதி போல தகுதியான அடிப்படையில நான் அடுத்தடுத்த நீதி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன். நீ உன் நீ பெத்தெடுத்த வாரிசுகளை என்னென்ன இடத்துல உட்கார வச்சு அழகு பார்க்கணும்னு நீ நினைச்சியோ அந்த இடத்துல நான் பாட்டை கூடாம அழகு பார்க்கறதுக்கு வழி விட்டுட்டேன்டாப்பா, நீதி கொடுக்குறேன்டான்னு சொல்லியிருந்தேன். சரியா? அதுபோல அதுக்கான கால நேரம் வந்துருச்சுடாப்பா. துணிஞ்சு முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம போ சொல்லு பேத்தி. அப்படி நீ எங்க வேணாலும் உன் தகுதியை நிரூபிக்க போலாம். சரியா? பாட்டை முன்னையும் பின்னையும் பக்கபலமா வருவேன். என் ஆசீர்வாதம் முழுசா இருக்கும். ஆனா உன் முயற்சி அதுல முன்ன நிக்கணும். முயற்சி ஒண்ணுது, முடிவு என்னது? முயற்சி எடுக்காம பாட்டன்ட்ட எனக்கு அதை கூட இதை கூடன்னு கேட்டா நான் எந்த பிள்ளைக்கும் என்ன தூக்கி சுமக்கிற பிள்ளைக்கா இருந்தாலும் வழிமுறையை சொல்லி கொடுத்துதான் நீதி கொடுக்குற வழக்க வழக்கம் இந்த மந்தைக்கு. சரியா? இந்த எல்லைக்கு. அதனால தைரியமா போ, நல்ல முறையா உன்னைய தேர்வு பெற்று வெளியே வர வைக்கிறேன். சத்தியம். சரியா? வேற வேற என்ன பத்தி வேணும்? அப்படி வழக்கு ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்குது. வழக்கு ஒண்ணு போட்டாச்சா? போட்டாச்சுல்ல? அந்த வழக்கை என் பிள்ளைக்கே நான் சாதகமா மாத்தி தரேன். இதுல என்ன கேட்காம அப்படி இறங்கி போய் நீ விட்டு கொடுத்துடக்கூடாது. சரியா? அது இன்னொருத்தனோட பொண்ணு பொருள் பொருளாதாரம் உனக்கு நீ அபீர் பவீர்னு வாங்கல. அப்படி உரிமைப்பட்டவனுக்கு அந்த நீதி வேணும்னு கேட்டதுனால அதுக்கான கால நேரத்தை இருந்த எல்லையில இருந்து என் புள்ள அங்கத்துல இருந்து கொடுத்த நீதி அது. அது போல அது போகட்டும். எத்தனை பேர் கட்டி மறிச்சாலும் சரி, இறுதி தீர்ப்பு உனக்கே டாப்பா, சத்தியம் டாப்பா. சரியா? வேற என்ன வேணும்? அப்படி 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 நல்லபடியா ஒண்ணு ஒண்ணு நடந்து முடிஞ்ச உடனே ஓ எல்லைக்கு போட வேண்டிய அண்ணன்னு ஒண்ணு இருக்கு. சரியா? அந்த அன்னத்தை போட்டுரு. ஏ எல்லையில நான் எந்த பொண்ணு பொருள் எதுவும் எக்காலத்துலயும் நான் கேட்டது இல்லடாப்பா. என் பத்து மக்களுக்கு கேட்கிற வரத்தை கொடுக்கணும். அன்னம் போட்டு அழகு பார்க்கணுங்கிறது என் வாச நீதி. அதை தவிர பாட்டை வேற எதுக்கும் ஆசைப்பட்டதா சரித்திரமும் இல்லை, இனி சரித்திரமும் வராதுடாப்பா. சரியா? கேட்டவரை அனைத்தையும் கொடுத்து வாழ வச்ச எல்லாங்கிறது மட்டும்தான் இந்த வாச நீதி என்று உனக்கு அதை கொடுப்பேன். இந்த கனி உன் அங்கத்தோட அங்கமா இருக்கணும். சாம்பா உன் கூடவே இருக்கணும். நீ கேட்ட வரமெல்லாம் தர்றேன். பொண்ணா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், பொருளாதாரம் இருக்கட்டும். இன்னும் நீ பூமி வாங்கணும்னு ஆசைப்படுறியா, அதுக்கும் பொருளாதாரம் தேடி தர்றேன். நீ பெத்தெடுத்த வாரிசுகளுக்கு எள்ளுக்கா முள்ள முடியாம எடகாத்து வீசாம நீதியோட நான் வழிநடத்தி கொண்டு போறேன். ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு வரம். பாட்டன்ட்ட நீ கேட்ட பல வரத்தை தாண்டி நான் உன்ட்ட வரமா கேட்கிறேன். என் புள்ள என் புள்ளையா இருக்கணும், அவ்வளவுதான். அதை மீறி இன்னொரு தடவை வாய்ப்பு நான் தரமாட்டேன். நடக்கக்கூடாது. காரண காரியம் சொல்லிட்டு என்கிட்ட வரக்கூடாது.
புரியுதா? என்றும் துணை இருப்பேன். இந்த நிமிஷத்துல இருந்து எண்ணி மூணு நாள் மூணு பொழுதுக்குள்ள உன் அங்கத்துல இருக்க சோடையெல்லாம் நீக்கி கொடுத்துட்றேன். சரியா? நீ மீண்டும் என் பழைய பிள்ளையா இருப்ப. நல்லபடியா போயிட்டு வா. இருக்கிற எல்லையில கொஞ்சம் அப்படி அப்படி கண் திருஷ்டி ஜாஸ்தியா இருக்கு, அதை நான் என்னோட கனி கொடுத்து நிலையில கட்ட சொல்றேன், நான் கட்டிக்கடாப்பா. அதுல இருந்து மாத்தம் பண்ணி கொடுத்துட்றேன். உனக்கு சேர வேண்டிய பொண்ணு பொருள் சொத்து சுகம் எதா இருந்தாலும் உனக்கே மீட்டு கொடுத்து நீ கேட்ட வாழ்க்கையில நீ கேட்ட வரங்கள் ஒன்னே ஒண்ணு இல்லைங்கிறதுக்கு பதிலாக மொத்தத்தையும் கொடுத்து உன்னைய நிறப்பூட்டா வாழ வைக்கிறேன். சத்தியம். சரியா? என்றும் துணை இருக்கு. இந்த கனி உன் வாசல் நிலையில இருக்கணும். சரியா? எனக்கு சுத்தவத்தம் முக்கியம், வழிமுறை முக்கியம், எனக்கு தீட்டு தடக்க ஆகாது. சரியா? வெள்ளி செவ்வாய் அப்படி என்னோட கண்ணங்கருத்த நாள் வெட்ட வெளிச்ச நாள் எனக்கு தூப தீப ஆராதனை காட்டி என்னை வழிபட்டு வா. சரியா? நான் முன்ன நிற்பேன். எத்தனை கண் திருஷ்டி மக்க மனுஷன் மூலியமா பட்டாலும் எவன் பில்லி சூனியம் ஏவல் செஞ்சாலும் எல்லாத்தையும் அப்படியே தவிடுபடியாக்கி நீதி கொடுப்பேன். போதுமா? வாகனம் வேணும்னா வாங்கிக்கடா பேராண்டி, வாகனம் வேணும்னா வாங்கிக்க, அதுக்கும் பாட்டை நீதி கொடுத்துட்றேன். சரியா? உனக்கு வேணுங்கிற வரமெல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னதுல அத்தனையும் அடங்கும். சரியா? அப்படி அப்படி பெத்தி, இந்த கனியை என் வாசல்ல என் பிள்ளைக்கு பாதி அரிஞ்சு கொடுத்துரு. சரியா? மீதி பாதியை நீ இருந்துக்க. சரியா? சோடைகள் இருக்கு, அந்த சோடை சோரத்தெல்லாம் நான் என் வாசலோட எடுத்துக்கிறேன். சரியா? என் சாம்பலை வச்சுக்க, கனி பத்திரம். எப்பெல்லாம் என் பிள்ளைக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்காங்கன்னா அப்ப என் சாம்பலை போட்டு கொடு. எங்க போனாலும் என் சாம்பலை பூச்சிட்டு தான் போகணும். வெறும் சாம்பதானே நினைச்சு போயிடாத. நான் உன் கூடவே இருக்க போறேன். இனிமேல் உன் அங்கத்திலே இருக்க போறேன். நீ போற வரல நான் தான் வாகனத்தை நான் தான் இயக்கி போக போறேன். நான் தான் முன்னே இருப்பேன் பின்னே இருப்பேன், தலைமாடு காமாடு காட்டு நீதி கொடுத்து வருவேன். சரியா? மறந்துடக்கூடாது. உனக்கு என்ன வேணுமோ எந்த நிமிஷம் இருந்தாலும் நீ இருக்கிற எல்லையில இருந்து என் முகம் பார்த்து என் எல்லை பார்த்து என்னை கூப்பிட்டால கூப்பிட்டால மூணே முக்கால் நாளையில நான் வந்து பேசுவேன். கேட்ட வரம் கொடுக்குறேன். சரியா? சந்தோஷமா போயிட்டு வா. நல்லா இருக்கும். தைரியமா போ பேத்தி, கூட பாட்டை நான் வர்றேன். சரியா? நீ கேட்ட துறையில உன்னை உட்கார வச்சு அழகு பார்த்துறேன். சரியா? என்ன பேராண்டி, அப்படி என்னோட கொள்ளு பேரனுக்கு நான் கொடுத்த நீதி போல அப்படி கலைத்துறையில போகணும்னு கேட்டான்.
சொல்லு பாட்டா. சரி பாட்டா.
அவனை முதல் படி ஏத்தி வச்சேன்.
சரி பாட்டா.
அதுல இருந்து நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு கேட்டான்.
சரி பாட்டா.
திரைத்துறைக்கு போகணும்னா அங்க நான் கதை எழுதவோ பாத்திரமா ஏத்தி நிற்கவோ இயக்கவோ போறேன்னா அவனுக்கு அடுத்த வாய்ப்பு நான் கொடுத்துட்டேன்.
சரி பாட்டா.
சரியா? இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த வாய்ப்பு கொடுத்துட்டேன். அவனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டேன். சரியா? அப்படி என் புள்ள அன்று என்கிட்ட கேட்ட நீதி நான் மறுக்கல மறக்கல. அதே போல அவன் இருக்கிற எல்லையில கூட நான் இருக்கேன்.
சரி பாட்டா.
சரியா? அப்படி ஓம் போக்குவரத்து நல்லது கெட்டது வண்டி வாகனம் எல்லாத்துலையும் பாட்டை நான் கூடவே இருக்கேன்.
சரி பாட்டா. சரி பாட்டா.
அப்படி நோய் நொடி சோட சோரம் இல்லாம என் பேத்தி என் பேராண்டி ரெண்டு பேத்துக்குமே நான் பக்கபலமா இருக்கேன்.
சரி பாட்டா. சரி பாட்டா.
எனக்கு அனுதினமும் எனக்கு எடுத்து வைக்க சொன்ன நீர் நிற செம்புல எடுத்து வச்சிடணும்.
எடுத்து வைக்கிறேன் பாட்டா, வைக்கிறேன் வைக்கிறேன் பாட்டா.
நான் நான் வாசம் பூந்து போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா,
சரியா? அதே போல வழக்கு ஒன்று ஓடுது, அந்த வழக்கை நான் முடிச்சு கொடுத்துறேன்டா அப்பா.
சரி பாட்டா, சரி பாட்டா,
அது அப்படி என்னோட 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 மகா சிவராத்திரி முடிஞ்சு ஒரு முப்பது நாள் வரைக்கும் நான் காலாவாசம் எடுத்துக்கிறேன். என் மகா சிவராத்திரி முடிஞ்சு அடுத்த முப்பது நாள் காலாவாசம் எடுத்துக்கிறேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா,
அப்படி கருப்பு சட்டக்காரன் உன்னை காசு பணத்தை வாங்கி உன்னைய வாய்தா வாய்தான்னு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற மாதிரி ஆளில் போனீன்னா நான் அங்கேருந்து மாற்றி உனக்கு நான் உணர்த்துவேன். அதுல இருந்து மாத்திக்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுறேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா,
எல்லைக்குள்ள எந்த சலசலப்பும் வராது.
சரி பாட்டா, சரி பாட்டா,
சரியா? என் பிள்ளைங்க என் பிள்ளைகளாவே வாழ வைப்பேன்.
சரி பாட்டா.
ஏறிட்டு பார்த்து நீ என்னை கூப்பிட்டாச்சுன்னா எல்லா இடத்துலையும் பாட்டை நிற்பேன். அதை உணர்த்திக்கிட்டு வர்றேன்.
உன்னைய வணங்கிக்கிட்டே தான் இருக்கேன்.
நீ உணர்ந்து இருக்க.
ஆமாம்.
அப்படி எந்த ஆலயத்துக்கும் என் புள்ள அவன் வயசுக்கு போகாதவன் பாட்டை தத்துருவமா உன்கிட்ட பேசுறேங்கிறத உணர்த்தினேன்.
சரி பாட்டா,
இன்றைய வாசலுக்கு பிள்ளையா வச்சிருக்கேன்.
சரி பாட்டா, இருப்பேன் பாட்டா.
அதே போல நீதி என்னைக்கும் விளங்கும். அதே போல போட்ட அன்னத்தை சந்தோஷமா என் பத்து பிள்ளைங்க சார்புலையும் பாட்டை மந்த சார்பும் நான் ஏத்துக்கிட்டேன்டாப்பா.
சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா,
சரியா? அப்படி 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 பொருளாதாரம் அப்படி ஒருத்தன் வாங்கி அவீர் பவீர்னு அப்படி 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 விட்டு வச்சிருக்கிற ஒன்று இருக்கு.
சரி பாட்டா,
அதையும் என்னோட நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். அது அவன் அவன் அந்த வழியில வரல.
சரி பாட்டா,
அதனால ஒன்றும் முடக்கம் பண்ணுவேன் இல்லை அவன்கிட்ட இருக்கிறத இழக்க வச்சு என் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, உன்னை போல உன் எல்லையில நீதிக்காண்டி வேதனையோட விட்டு புட்டு நிற்கிற எல்லாத்துக்கும் அந்த எல்லையில என் புள்ள இருக்கிறதுனால அங்கேருந்து நான் நீதி கொடுப்பேன்டாப்பா.
சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா, ஆ சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா, வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் பாட்டா.
சத்தியத்தாப்பா. சரியா? எப்போதும் துணை இருப்பேன். உன் வாகனத்துக்கு இதை வச்சுக்க எப்போதும். சரியா?
ஆ சரி பாட்டா, வாங்கிக்கோங்க.
இது கட்டுமனைக்கு வச்சுக்க. சரியா? வேற என்ன பேத்தி வரும்? நோய் நொடி சோழ சோரமெல்லாம் இனி வராது. சரியா?
வரல பாட்டா, நல்லா இருக்கேன் பாட்டா.
பார்வை ஒளியும் விழியுமா நானே இருக்கிறேன்னு சொன்னேன். அதே போல நானே வந்தேன்.
நல்லா செஞ்சுட்ட பாட்டா,
அப்படி மண்டைக்குள்ள இருந்த வலி வேதனை எல்லாம் தீர்த்து கொடுத்துட்டேன். இனி எதுவும் கிடையாது என் பேர பிள்ளைகளுக்கு.
தீர்த்துட்ட பாட்டா. ஆமாம் பாட்டா.
எப்போதும் நான் கூட இருப்பேன், துணையா இருப்பேன்.
சரி பாட்டா, சரி
சரியா? வேற
அவனுக்கு தொண்ணூத்தொம்பது பெர்சன்ட் முடிஞ்சிச்சுன்னா ஒரு பாயிண்ட் இருக்குன்னா நான் பாட்டண்ட போறேன்ட்டான்.
அந்த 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 ஒன்னையும் என்னோட இந்த நாள் முடியறதுக்குள்ள முடிச்சு கொடுத்துருவேன். அவன் திரைத்துறையில அடுத்த கட்டத்துக்கு போயிடுவான்.
சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா,
சரியா? கலைத்துறைக்கு உள்ள ஏத்தி வச்சேன். திரைத்துறைக்கு அடுத்து போறதுக்கு வழி விட்டுட்டேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா,
அங்கேயும் போயிடுவான். அடுத்த எண்ணி ஏழு நாள் ஏழு போறதுக்குள்ள சேதி எனக்கு வரும்.
சரி பாட்டா, சரி பாட்டா,
சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
சந்தோஷமா போய் இந்தா.
சந்தோஷமா போயிட்டு வரமா. கையில் எடுங்க, கையில் எடுங்க, வாங்க, அப்படியே உள்ள வாங்க.
சந்தோஷம்.